பாஜக கவுன்சிலர் கொடுத்த வாக்குறுதி அவர் மறைந்த பிறகும் நிறைவேற்றப்பட்டிருப்பது அந்த ஊர் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் நெகிழ்ச்சியடைய செய்திருக்கிறது. கடந்த உள்ளாட்சி தேர்தலில் நீலகிரி மாவட்டம் பிக்கட்டி பேரூராட்சி ஹொசாகட்டி கிராமத்தில் ராஜ்குமார் என்பவர் அந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் தொட்டி கட்டித்தரப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். வாக்குறுதி கொடுத்தபடி அவர் வெற்றியும் பெற்றார். ஆனால் உடல்நிலை காரணமாக அவர் திடீரென மரணமடைந்தார். அவர் கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என பாஜக நிர்வாகியும் HUDCO இயக்குநருமான SabithaBojan எடுத்த தீவிர முயற்சியின் காரணமாக அந்த திட்டமெல்லாம் கொண்டுவரப்பட்டு கவுன்சிலர் ராஜ்குமாரின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இங்கே ஆளும் கட்சியான திமுக மற்றும் அதன் கவுன்சிலர்கள் பல இடங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் மக்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மறைந்த பிறகும் ஒரு விஷயத்தை பாஜக கையில் எடுத்து செய்திருக்கிறது. இது தமிழகத்தில் தற்போது பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. சமூக கூடமும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் 50 லட்சம் ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்டது. மேலும் பிக்கட்டி பேரூராட்சிக்கு HUDCO மூலம் 3 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டு அதில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் முடிக்கப்பட்டு பாஜகவை சேர்ந்த பிரச்சார பிரிவு தலைவர் dspandiyaraj திறந்து வைத்து மக்களிடம் அவர் பேசிய உரையும் வைரலாகி வருகிறது. சொன்னதை செய்யாத ஆட்சியாளர்கள் மத்தியில் மறைந்த பிறகும் கூட அந்த நிகழ்வை பாஜக நிறைவேற்றியிருப்பது பாஜக மக்கள் மீது எவ்வளவு மதிப்பு கொண்ட கட்சி என்பதை நிரூபித்திருக்கிறது.
இயற்கை இருக்கு. ஒரு தொழில்துறை இந்த ஊர்ல இருந்தா அந்த ஊரை விட்டு யாரும் போக போறது இல்லை. இங்க இருக்கக்கூடிய சூழல்ல வாழ்றதுக்கு உலகத்துல இருக்க எல்லாரும் ஆசைப்படுறான். ஆனா இப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தும் கூட இந்த கூட்டங்கள்ல இல்ல இந்த ஊர்லயே கூட நான் பாக்குறேன், எங்கேயுமே 30 வயசுல இருந்து 40 வயசுல இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டமே இல்லை. எல்லாரும் உங்களுடைய பையனையும் மருமகனையும் பேரனையும் பேத்தியையும் பிரிஞ்சு தவிச்சுதான் ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க. அப்படிதானே இருக்கிறீங்க மேக்சிமம். எப்பயாவது போய் பேரனை பாக்குறது, பேத்தியை போய் பாக்குறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு பகுதியை இந்த அரசாங்கம் ஏன் டெவலப் பண்ணுது? எனக்கு இதுதான் கேள்வியா இருக்கு. இதை விட பணியா இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்து, ஐரோப்பா கண்ட்ரிஸ் எல்லாம் உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு நாடா இருக்கு. ஆனா இந்த பகுதியில இருக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்குங்கிறத நாம் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். நான் மக்களுக்கு சொல்லிக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான், வருகிற தேர்தலில் SabithaBojan அக்கா மாதிரியாக உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு நீங்க வாக்களிக்கணும். இது மாதிரி இன்னும் ஆயிரக்கணக்கான திட்டங்களை கொண்டு வந்து உங்க பேரன் பேத்தியோட அடுத்த சமுதாயம் இந்த மலையை விட்டு கீழே இறங்கி போகக்கூடிய சமுதாயமா இருக்கக்கூடாது. மெட்ராஸ்ல உழைக்கிறவங்களுக்கெல்லாம் கனவு என்னவா இருக்குன்னா ஊட்டியில ஒரு காட்டேஜ் வாங்கணுங்கிறது இருக்கு. ஆனா ஊட்டியில வீடு வைக்கிற நீங்க எல்லாம் மெட்ராஸ்ல போய் சாக்கடை தண்ணியில வாடகை வீட்டுக்கு போறீங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல. எங்க எல்லாருக்கும் கனவு என்னவா இருக்குன்னா இங்க ஒரு காட்டேஜ் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். தயவு செய்து இது அரசியல் பேசக்கூடிய இடம் இல்லை. ஆனா இந்த இடத்துல முன்னாள் கவுன்சிலர் ராஜகுமார் அவர் இந்த இடத்துல மறைஞ்சு போயிட்டாரு. பாருங்க, ஒரு மனுஷன் உங்களுக்காக ஒண்ணு செய்யணும்னு நினைச்ச காரணம் அவர் மறைஞ்சு போய் பல நாட்களாயும் இன்னும் 25 வருஷத்தால் இந்த கட்டடம் வந்து அவர் பேரை சொல்லும். அப்ப ஒரு மக்கள் நாம தேர்வு